அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் நியூ அப்டேட்டு தான் பார்க்க போகிறோம். இது அஃபிஷியலாக வந்த ஒரு இன்ஃபர்மேஷன். அதாவது நமது மு முதல்வர் Mk stalin அவர்கள் செய்தித்துறை வாயிலாக இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறவருக்கு புதிய அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாத இந்த விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்களை நீங்கள் முன்கூட்டியே செஞ்சு வச்சுருக்கணுன்றதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அறிவிப்பு வெளியான தேதி பார்த்தீங்கன்னா பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைக்கு தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன அறிவிப்பு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை பதினைந்து முதல் கலைஞர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் வரும் ஜூலை பதினைந்து முதல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்ட தகுதியுள்ள பெண்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பித்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் முடிவெடுக்கப்படும். அதாவது நெக்ஸ்ட் மந்த்து ஜூலை பதினைந்துலேருந்து நீங்கள் உங்களுடன் ஸ்டாலின் என்ற முகாமில் தாராளமாக விண்ணப்பிக்கலான்றதையும், நீங்கள் விண்ணப்பித்த பதினைந்து நாட்களுக்குள்ளே நீங்கள் விண்ணப்பித்த விண்ணப்பத்தினுடைய நிலை வந்து தெரியுன்றதையும் அந்த அறிவிப்பில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் தான். நெ நிறைய உமன்ஸ் வந்து இதுக்காக ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் என்னென்ன விஷயங்களை செஞ்சு வச்சுருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேங்க் அக்கௌண்ட் கட்டாயம் க்ரியேட் பண்ணியிருக்கணும். அந்த பேங்க் அக்கௌண்ட்டு கவர்மெண்ட் பேங்க்காக இருந்ததுன்னா best. Government bank means State Bank, Indian Bank, Canara Bank, Indian Overseas Bank, இந்த மாதிரியான கவர்மெண்ட் பேங்க்ஸு ஓப்பன் பண்ணி வைக்கிறது பெஸ்ட்டு. அதுவும் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ணி வைக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா எந்த ஒரு இப்போ மந்த்லி உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் வருதுன்னா அதில் எந்த ஒரு சார்ஜஸும் பிடிக்காமல் உங்களுக்கு வந்தால் தான் அது வந்து கெயினான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டாக ஒரு கவர்மெண்ட்ஸ் பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் ஹோல்டராக இருக்கிறது பெஸ்ட்டான விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, முக்கியமானது இதுதான். அதாவது உங்களுடைய ஆதாரை பேங்க் அக்கௌண்ட்டில் கண்டிப்பாக இணைச்சிருக்கணும். இது இணைக்கலைன்னா ஒரு சில பேருக்கு அமௌண்ட் வராமல் விடுபட்டது. அதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அக்கௌண்ட்டில் ஆதார் கார்டை வந்து இணைக்கலை. ஸோ விடுபட்டவங்களுக்கோ அல்லது புதியதாக நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்களோ எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆதார் கார்டை பேங்க் அக்கௌண்ட்டில் இணைச்சிருங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆதார் கார்டை வந்து அப்டேட் பண்ணிவிடுங்க. அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. அதாவது ஆதார் கார்டை வாங்கி டென் இயர்ஸ் அபோவ் ஆயிடுச்சுன்னா அப்டேட் பண்ண சொல்லி நம்மளுக்கு வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஆதார் கார்டை வந்து அப்டேட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரியான இன் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாத government jobs, government schemes, எல்லாத்து விதமான கவர்மெண்ட் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் போட்டுட்டு வந்துட்டுருக்கோம். இதை நீங்கள் உடனே இன்ஸ்டண்ட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க்கை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்கை கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸை பெற்று பயனடைகிறதுக்கான பாசிபிள் அதிகமாகவே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Keep supporting.